இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, சென்னை கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் வந்து 2025-26ஆம் ஆண்டுக்குன்னு சொல்லி முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கான விண்ணப்பம் வந்து வரவேற்கப்படுகின்றது. சென்னை மாவட்டத்திலேருந்து இது வந்து வெளியிட்டிருக்காங்க. கூட்டுறவு சங்கங்களில் வந்து பதிவாளர் அவர்களின் ஆணையின்படி சென்னை கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் வந்து முழு நேர கூட்டுறவு பட்டய பயிற்சி வந்து ஸ்டார்ட் பண்ணதாக சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெப்சைட் கொடுத்துருக்காங்க, www.tncu.tngovernment.in அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இணையதள முகவரியில் வந்து 15/5/2025லேருந்து 20/6/2025 வரை அன்றைக்கி சாயங்காலம் 5 மணி வரை நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு வந்து முடிச்சிருக்கணும். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று 12ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயசை பொறுத்த வரைக்கும் 1/7/2025 அதை வச்சு குறைஞ்சபட்சம் 17 வயசு வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயசு அப்படின்னு பார்த்தோன்னா எது வயசு வரம்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இணையதளம் மூலமாக தான் விண்ணப்பங்கள் வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி வந்து 20/6/2025 அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாக கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களுக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த விண்ணப்பம் வந்து எந்த காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பயிற்சிக்கான விண்ணப்ப கட்டணம் வந்து 100 ரூபாய் சொல்லியிருக்காங்க. பயிற்சி கட்டணம், அதாவது பயிற்சிக்கான பயிற்சி கட்டணம் அப்படிங்கிறத பார்த்தோன்னா 20,750 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலம் வந்து ஒரே ஓராண்டு 2 பருவ முறைகள் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. புதிய பாடத்திட்டத்தின்படி தமிழில் மட்டுமே நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு வந்து தமிழில் மட்டும் இருக்கும். கொள்குறி வினா அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து நடத்தப்படும், அதாவது அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி தொடங்கக்கூடிய நாள் வந்து 1/8/2025. அடுத்து வந்து விண்ணப்பம் மற்றும் பயிற்சி கட்டணம் இது வந்து இணையதளம் மூலமாக தான் நீங்கள் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு இதை பற்றின எது தகவல் தெரியணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த நம்பர் 94 44 47 00 13 மற்றும் 90 42 71 77 66 அப்படிங்கக்கூடிய கைபேசி எண்ணுக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு இது பற்றின விவரத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you friends. இது மாதிரி ஜாப் வீடியோஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. இது மாதிரி ஒரு ஜாப் வீடியோவில் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.